திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம் அடுத்த பகுதியாக நாம் பார்க்க போகிறது சன்மார்க்க பெருநெறியின் ஒழுக்கங்கள். ஓகேங்களா? சன்மார்க்க பெருநெறியில் என்னென்ன ஒழுக்கங்கள் சொல்லியிருக்காருன்னு நம்ம அடுத்த ப அடுத்த பகுதியை நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். என்ன சொல்லியிருக்காரு? இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என நான்கு வகைப்படும். அதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா இந்திரிய ஒழுக்கம். இந்திரிய ஒழுக்கத்தில் நாதம் முதலிய தோத்திரங்களை உற்று கேட்டல், மற்றவை கேளாதிருத்தல், கொடுஞ்சொல் முதலியவை செவி புகாமல் நிற்றல், அசுத்தங்களை தீண்டாமலிருத்தல். திருமூலர் திருவடி திருவடிகள் சரணம். வள்ளல் பெருமானார் திருவடிகள் சரணம். முருகப்பெருமானார் திருவடிகள் சரணம். ஓகேங்களா? இந்திரிய ஒழுக்கத்தில் பார்க்குறோம். கொடுஞ்சொல் முதலியவை செவி புகாமல் நிற்றல், அசுத்தங்களை தீண்டாதிருத்தல், கொடூரமாக பாராதிருத்தல், ருசியின் மீது விருப்பமின்றி இருத்தல். அடுத்து என்ன சொல்லியிருக்காரு? சுகந்தம் விரும்பாதிருத்தல் என்னும் ஞானேந்திரிய ஒழுக்கமும், இனிய வார்த்தையாடுதல், பொய் பேசாதிருத்தல், ஜீவம்சை நேரிடுங்கால் எவ்வித தந்திரத்திலாவது தடை செய்தல், பெரியோரிடத்தில் சொல்லுதல் என்றால் சாதுக்களிடம் பரிச்சயம் பண்ணுதல், உயிருக்கு உபகரிக்கும் நிமித்தம் சஞ் சஞ்சரித்தல், உயிருக்கு உபகாரம் நிமித்தம் கையால் உபசரித்தல், மலஜல உபாதைகள் அளவு மீறினால் கிரம குற்றங்கள் குறையாமல் அளவை போல் தந்திர ஓசிதிகளாகவும் அதாவது ஔஷதிகளும் ஆகார பக்குவத்திலும் பௌதீக பக்குவத்தாலும் செய்வித்தல் என்னும் கர்மேந்திரிய ஒழுக்கம். கர்மேந்திரிய ஒழுக்கம் என்னன்னா நம்ம என்னன்னா தோத்திரங்களை உற்று கேட்டல், மற்றவை கேளாதிருத்தல், கொடுஞ்சொல் முதலியவை செவிப்புகாமல் நிற்றல், அசுத்தங்களை தீண்டாதிருத்தல், கொடூரமாக பாராதிருத்தல், ருசியின் மீது விருப்பமின்றி இருத்தல், அடுத்து சுகந்தம் விரும்பாதிருத்தல் என்னும் ஞானேந்திரியம். இது வந்து ஞானேந்திரியம். அடுத்து என்ன சொல்கிறாருன்னா இனியவை இனிமையான வார்த்தையாடுதல், பொய் பேசாதிருத்தல், ஜீவம்சை நேரிடுங்கால் எவ்வித தந்திரத்திலாவது தடை செய்தல், பெரியோரிடத்தில் சொல்லுதல். அடுத்து ஜீவம்சை நேரிட நேரிட்டால் அதை வந்து நம்ம தடை செய்யணும். அப்படி இல்லைன்னா சன்மார்க்க சங்கிகளை வந்து நம்ம பார்த்து அப்படி நேரிடுங்கால் என்றால் சாதுக்களிடம் பரிச்சயம் பண்ணுதல், உயிருக்கு உபகரிக்கும் நிமித்தம் சஞ்சரித்தல், உயிருக்கு உபகாரம் நிமித்தம் கையால் உப உபகரித்தல், மலஜல உபாதை அளவு மீறி மீறாலும் கிரம குறையாமலும் அளவை போல் தந்திர ஔஷதிகளும் ஆகார பக்குவத்தாலும் பௌதீக பக்குவத்தாலும் செய்வித்தல் என்னும் கர்மேந்திர ஒழுக்கம். என்ன சொல்லியிருக்காரு? ஆகார பக்குவம்னா உணவில் வந்த பக்குவத்தை கொண்டு வரணும். பௌதீக பக்குவம்னா நம்ம அந்த தவ நெறிகளை வந்து நம்ம ஏற்படுத்திக்கணும். ஓகேங்களா? தந்திர ஔஷதிகளாலும், அதாவது நம்ம வந்து நெற்றியில் சளி குற்றம், அடி அடிவயிற்றில் மலக்குற்றம், இதை நம்ம பார்த்துக்கணும். அது அடுத்து என்ன சொல்லியிருக்காரு? கிரம குறையாமலும், அதாவது அளவு மீறலும் மீறாமலும் கிரம குறையாமலும் சொல்லியிருக்காரு. சரிங்களா? கிரம குறையாமலும் அளவை போல் தந்திர ஔஷதிகளாகவும் தந்திர ஔதிகளாலும் ஆகார பக்குவத்தாலும் பௌதீக பக்குவத்தாலும் செய்வித்த. இது வந்து என்னன்னா இந்திரிய ஒழுக்கத்தில் சொல்லியிருக்காரு. அடுத்து கரண ஒழுக்கம். சிற்சம்பியின் கண் மனதை செலுத்துவது தவிர மற்றொரு வகை ஆபாசத்தாலும், அதாவது ஆபாசத்திலும் செலுத்தாமல் இரு இழுத்து மேற்குறித்த இடத்தில் நிறுத்துதல், பிறர் குற்றம் விசாரி அதாவது விசாரிக்காமல் இருத்தல், அதாவது விசாரியாதிருத்தல், தன்னை மதியாதிருத்தல், செயற்கை குணங்களால் உண்டா உண்டாகிய கெடுதிகளை நீக்கி இயற்கையாகிய தத்துவமாயிருத்தல், பிறர் மேல் கோபி கோபிக்காமல் இருத்தல், அதாவது கோபியாதிருத்தல், தனது சத்துருக்களாகிய தத்துவங்களை கோபித்தல், அக்கிரம அத்தி அதாவது அக்கிரம அதிக்கிரம புணர்ச்சி செய்யாதிருத்தல் முதலியவை கரண ஒழுக்கம். அடுத்து வந்து ஜீவ ஒழுக்கம். எல்லா மனிதரிடத்தும் ஜாதி, சமயம், குலம், கோத்திரம், சூத்திரம், சாத்திரம், தேசம், மார்க்கம், உயர்வு, தாழ்வை தாழ்வு முதலிய பேதமற்று தானாக நிற்றல் முதலியவாம். இது வந்து ஜீவ ஒழுக்கம். அடுத்து ஆன்ம ஒழுக்கம். எண்பத்தி நான்கு நூறாயிரம் யோனி பேதங்களிடத்தும் உள்ள ஆன்மாக்களிடத்தும் இறங்கி ஆன்மாவே சபையாகவும் அதன் உள்ளொளியே பதியாகவும் கண்டு கலந்து பூரணமாக நிற்றல் முதலியவாம். இங்ஙனம் கூறிய ஒழுக்கங்களுக்குள்ளே இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம் என்னுவமிற்றை நம் ஒவ்வொ ஒவ்வொருவரும் உண்மையுணர்ச்சியுடன் மேற்கொண்டு ஒழுக வேண்டும். ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் எனும் இரு வகையான அரிய ஒழுக்கங்கள் திருவருள் துணை பெற்ற பின்னரே கைகூடா. ஆதலால் அதாவது திருவருள் துணை துணை பெற்ற பின்னாரின்றி, அதாவது இந்த என்ன ஒழுக்கம்னா ஜீவ ஒழுக்கமும் ஆன்ம ஒழுக்கமும் யாரோட இது தயவு, திருவருளோட தயவு தயவு பின்பற்றார் என்று இது வந்து கைகூடாது அப்படிங்கிறாரு. ஆதலால் அவ்வொழுக்கங்களை பெற்று ஒழுக வேண்டுவதற்கும் ஆன முயற்சியினை பழக வேண்டும். அன்றியும் இவ்வண்ணமான ஒழுக்கங்களில் இயற்றமாட்டில் ஒழுக்கப்பெற்று இடந்தனித்திருத்தல், இச்சையின்றி நுகர்தல், தெய்வம் பார ப பரவால் தெய்வம் பரவல், பிற உயிர்க்கிரங்கல், பெருங்குணம் பற்றல், பாடிப் பணிதல், பக்தி செய்திருத்தல் முதலிய நற்செயல்களில் பல்கால் முயன்று பழகி இருத்தல் வேண்டும். அன்றியும் சைவம், வைணவம், சமணம், பௌத்தம் முதலிய பல பெயர் கொண்டு பலபட விரிந்த அளவிருந்த சமயங்களும் அச்சமயங்களில் குறித்த சாதனங்களும் தெய்வங்களும் அதாவது தெய்வங்களும் கதிகளும் தத்துவ சித்தி விகற்ப பேதங்களென்றும் அவ் அதாவது அவ் சமய சமயங்களிற் பலபட விரிந்த வேதங்கள், ஆகமங்கள், சாத்திரங்கள், புராணங்கள் முதலிய கலைகள் எல்லாம் தத்துவ சித்தி கற்பனை கலைகளென்றும் வேதாந்தம் சித்தாந்தம் முதலான பல பெயர் கொண்டு பலபட விரிந்த மதங்கள் மார்க்கங்களும் சுத்த சன்மார்க்க அனுபவ லேச சித்தி பேதங்களென்றும் கேள்விப்பட்டிருக்கின்றன. ஆகலில் அத்திரு வார்த்தைகளில் உண்மையான நம்பிக்கை கொண்டு அவற்றின் உண்மை உள்ளபடியே உணர்த்தப்பெற்று அவைகளின் அனுபவம் அடைதல் வேண்டுவது பற்றி அவ் அதாவது அச்சமய மதச்சார்பங்களை சிறிது அனுட்டியாது நிற்றலும் அவற்றை சக்தியுணர்ச்சி கொள்ளாமல் விடுதலும் வேண்டும். அடுத்து அன்றியும் உலகியற்கண் பொன் விஷய இச்சை, பெண் விஷய இச்சை, மண் விஷய இச்சை இச்சை முதலிய எவ்விஷய இம்சைகளிலும் நமது அறிவை ஓர் அணுத்துணை கொண் துணை துணையும் பற்றுவிக்காமல் பொதுப்பட நல்லறிவு, கடவுள் பக்தி, உயிரிரக்கம், பொது நோக்கம், திரிகர அடக்கம் முதலிய நற்குண ஒழுக்கங்களில் நின்று உண்மையுரைத்தல், இன்சொல்லாடல், உயிர் உயிர்க்கு உபகரித்தல் முதலியவன குறித்து நற்செயல்களையும் உள்ளபடி பெற்று சித்திவளாகம் என்னும் இம்மகா சந்தின சந்நிதானத்திற்கென்றே தரிக்கப்பெற்றவும் உலகம் அதாவது இந்த சந்திதானத்திற்கென்றேனே தரிக்கப்பெறவும் உலகம் முக முகப்பட பாராக்கினால் விலகி ஏமாந்து விடாமலும் நமது எல்லா வல்ல ஆண்டவனார் அற்புத திருவரவு குறித்து வெளிப்படுகையில் எதிர்பார்க்கும் நிலையினார் நிலையினாயிரை எல்லா அண்ட சராசரங்களையும் தமது தனி திருவருட் செங்கோல் கொண்டு நடத்துவித்தருளும் பெரும் பெருங்கருணை வாய்ந்த தனிப்பெரும் தலைவனது அரிய திருவருளை சம்பந்தமான வழிபடுகை அல்லது மங்களம் புனைதல் முதலிய திருப்பணியிடம் நமது கரணேந்திரியங்களை விடுத்து குதூகலத்து குதூகலத்துடன் குதூகலத்துடன் வந்து விளங்கும் விந்து விளக் விளக்கம் நாத ஒளி என்பவற்றால் புற புறக்கடையில் விளக்கப்படாமலும் ஆண்டவரது அருள் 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 புற அருள் அருள் அற்புத அதாவது அருள்புத ஞான சித்த ஞான சித்த திருமேனியின் மங்கள திருக்கோலத்தில் கண்காட்சியாக உடல் குழைய உள்ளம் குளிர ஆனந்தம் கண்ணீர் கொண்டு பரவசத்துடன் தரிசிக்கப் பெற்று பெரும் புண்ணியம் உடையோர் எதிர்பார்க்கப்பட்ட வாய் வாய்க்கப் பெறவும் நின்றோமானால் நம் எல்லாரும் சுத்த சன்மா சன்மார்க்கத்தினும் உரிமையுடையவராகி அறிவு வந்த காலம் முதல் கண்டறியாத அற்புத காட்சிகளையும் கேட்டிராத அற்புத கேள்விகளையும் அறிந்திராத அற்புத அறிவுகளையும் அடைந்திராத அற்புத குணங்களையும் செய்தறியாத அற்புத செயல்களையும் அனுபவித்திராத அற்புத அனுபவங்களையும் வெளி வெளிப்படத் தரிசிக்கும் அதே கன்னத்திலுள்ளே அதே கணத்திலுள்ளே பெற்று பெருங்களைப்புடன் எக்காலமும் எவ்விடத்தும் எவ்விதத்திலும் தடைபடாத சத்திய சுகபூரண பெருவாழ்வு என்னும் பேரின்ப சித்த பெருவாழ்வை வாழ்வில் வாழப் பெறுவோம். இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம் என்று இதில் வந்து சொல்லியிருக்காரு. இதில் வந்து என்னென்னா சத் சன்மார்க்க பெருநெறியின் ஒழுக்கத்தில் இவ்வளோ சொல்லியிருக்காரு. மீண்டும் நம்ம அடுத்த தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். எல்லாரும் இந்த ஒழுக்கங்களை கடைபிடித்து தவம் புரிந்து எல்லா வல்ல எம் பெருமானை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.